Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேகியை வச்சுட்டு சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. சாதாரணமாக நம்ம மேகி வாங்கும்போது அதில் இருக்கிற மசாலா யூஸ் பண்ணி நம்ம கிண்டி தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி நான் வித்தியாசமாக White sauce Maggie recipe தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல சிம்பிளான ரெசிபி தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல நம்ம மேகியை குக் பண்ணி எடுத்துக்கிறோங்க. மேகியை குக் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகி வரட்டும். பாருங்கள், நமக்கு தண்ணி சூடாகி வந்துருச்சுங்க. அண்ட் நமக்கு அந்த தண்ணியில் பபுள்ஸ் தெரியுது. இப்போ தண்ணி சூடாகிடுச்சு. இப்போ இதில் நான் அந்த மேகியை சேர்த்துக்கிறேன். நான் அந்த ஒரு க்யூப்பு தான் நான் சேர்க்குறேன். இந்த ஒரு க்யூபுக்கு நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உடச்சி போட்டுக்கலாம். உடச்சும் போடலாம், முழுசாக போடலாலும் போடலாம், நம்மளோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி உடச்சி போடுறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு எண்பது பர்சன்ட் நமக்கு அந்த தண்ணியில் வெந்தால் போதும். பாக்கி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம அந்த பாஸ்தா சோஸ்லேயும் நம்ம குக் பண்ணுவோம். அதனால தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேகி கொஞ்சம் குக்காகி வந்திருக்கு. இதை இப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம அதை கொஞ்சம் அளவுக்கு அந்த வேக வைக்கும்போது நமக்கு வேறு அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம இதை வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம சோஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேன் சூடாகிடுச்சுங்க. இல்லை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். பட்ரு இருந்தால் பட்ரு சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் சேர்க்குறேன். அதனால் ஒன்றும் இல்லைங்க. எண்ணெய் சேர்க்கறதுனால ஒன்றும் இல்லை. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இல்லை இப்போ கொஞ்சோண்டு பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். சின்ன பூண்டாக இருந்தால் ரெண்டு பல் எடுத்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்தால் போதுங்க. இப்போ இது கூடயே கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பீன்ஸ், கொஞ்சம் கேரட், அப்புறம் கொஞ்சம் க்ரீன் கேப்சிகம். எனக்கு க்ரீன் தான் கிடச்சிச்சு, அதனால் நான் க்ரீன் கேப்சிகம் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லோ கிடைச்சாலும் எல்லோ யூஸ் பண்ணிக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ போட்டிருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் வதங்கி வரதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க நான். இப்போ கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடுவோம். வதக்கி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ போட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ நான் அடுப்பை அமர்த்திக்கிறேன். இதை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம் நம்ம. இப்போ இதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு நான் பட்டர் சேர்க்குறேங்க.
இப்போ பட்டர் மெல்ட் ஆயிடுச்சுங்க. இல்லை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்க்குறேன். சிம்மில் வச்சே தாங்க நான் இந்த மைதா மாவு சேர்க்குறேன். இன்னும் வேகமாக கரைஞ்சி போயிடும், அதனால தான். மைதா மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மைதாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம அதை குக் பண்ணி எடுத்தால் போதுங்க. சிம்மில் வச்சே தான் நம்ம இதை குக் பண்ணணும். இப்போ பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சுங்க மைதாவோட. இப்போ இதில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் கொஞ்சம் குக்காகி வந்துருச்சு, பபுள்ஸ்லாம் விட தொடங்கிருச்சு நமக்கு. இப்போ இதில் நம்ம குக் பண்ண வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். குக் பண்ணி வச்சுருக்கிற மேகி, இப்படி மேகி மசாலா, இது கூட நான் மேகி மசாலாவும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோம் நம்ம. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் மேகிக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மேகி மசாலாவிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். மேகி வாங்கும்போது நம்ம சாதாரணமாக பண்ணுற இடத்துல இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் Bluebberry's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.